மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கடக ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் குரு பகவான் ரிஷப ராசி பதினொன்றாவது வீட்டில் இருந்து மிதுன ராசி பன்னிரண்டாவது வீட்டிற்கு செல்கிறார். இது கடக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் பல துறைகளில் சவால்களையும் புதிய அனுபவங்களையும் கொண்டுவரும். ஆன்மீகம், பயணங்கள், நிதி மற்றும் தனிப்பட்ட முன்னேற்றம் போன்றவற்றில் மாறுதல்களை சந்திப்பீர்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே பதினான்கு இரவு பத்து மணி முப்பத்தாறு நிமிடங்களுக்கு குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி செய்கிறார். பன்னிரண்டாவது வீடு குருவின் பொது பலன்கள். வெளிநாட்டு பயணங்கள், ஆன்மீகம், செலவுகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் ஆகியவற்றை குறிக்கிறது. குரு இந்த வீட்டில் அமர்வதால் நீங்கள் ஆழ்ந்த சிந்தனைகளில் ஈடுபட்டு வாழ்க்கையின் புதிய கோணங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். தியானம் மற்றும் யோகா போன்றவற்றில் ஈடுபடுவீர்கள். செலவுகள் அதிகரிக்கலாம், ஆனால் அவை அதிகபட்சம் பயனுள்ளவற்றாக இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் அல்லது குடியேற்றம் பற்றிய வாய்ப்புகள் உருவாகும். மனநிலை அமைதியாக இருக்கும். தொழில் மற்றும் பொருளாதாரம். தொழிலில் சவால்கள் இருக்கலாம். திட்டமிடப்பட்ட முயற்சிகளை ஆழமாக பரிசீலிக்க வேண்டும். வருமானம் நிலையானதாக இருந்தாலும் அதிக செலவுகளால் சேமிப்பு குறையலாம். தொழிலில் புதிய முயற்சிகளை தற்காலிகமாக தள்ளிவையுங்கள். வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள் அல்லது வியாபாரங்களில் சில நன்மைகள் கிடைக்கும். திட்டமிட்ட பொருளாதார மேலாண்மை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சில சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். சகிப்புத்தன்மை முக்கியம். உங்கள் ஒழுக்கம் மற்றும் உதவியான பார்வை குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல தொடர்பை ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்கள் ஆதரவு மிக முக்கியமாக இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் தனிமையுணர்வு ஏற்படலாம், ஆனால் அது தற்காலிகமானது. திருமணம் மற்றும் காதல். திருமணம் தேடுபவர்களுக்கு சிறிது தாமதம் இருக்கும். காதல் உறவுகளில் நம்பிக்கை மற்றும் புரிதல் தேவை. கணவன் மனைவியிடையே நேர்மறை தொடர்பை பேணுவது அவசியம். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் சிறிய சிக்கல்கள் இருக்கலாம். குறிப்பாக உணவு பழக்கவழக்கங்களில் கவனம் தேவை. மன அழுத்தம் மற்றும் பயம் ஏற்படுவதை தடுக்க தியானம் மற்றும் யோகா உதவியாக இருக்கும். முன்கூட்டிய முன்னெச்சரிக்கை உடல்நலத்தை மேம்படுத்தும். கல்வி மற்றும் மாணவர்கள். மாணவர்களுக்கு பாடங்களில் கவனம் செலுத்த சிறிது போராட்டம் இருக்கும். உயர்கல்வியில் வெளிநாட்டு வாய்ப்புகள் உருவாகும். ஆராய்ச்சி மற்றும் ஆழ்ந்த கல்வி தொடர்பான துறைகளில் முன்னேற்றம் கிடைக்கும். பயணங்கள் மற்றும் முயற்சிகள். வெளிநாட்டு பயணங்கள் அல்லது நீண்ட தூர பயணங்கள் நிகழ வாய்ப்பு. தொழில் நோக்கி அல்லது ஆன்மீக நோக்கி பயணங்கள் உங்களுக்கு சிந்தனைகளை மாற்றும் அனுபவங்களை அளிக்கும். பயணங்களில் செலவுகள் அதிகரிக்கக்கூடும், ஆனால் அனுபவம் மதிப்புள்ளதாக இருக்கும். குருவின் பார்வை பலன்கள். குரு மிதுன ராசியில் இருந்து நான்காவது ஆறாவது மற்றும் எட்டாவது வீடுகளுக்கு பார்வை செலுத்துகிறார். இதனால் நான்காவது வீடு குடும்பம் மற்றும் சொத்து. வீட்டிற்கான வாங்குதல் அல்லது மேம்பாடு செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் நெருக்கடி ஏற்பட்டாலும் சமரசமான அணுகுமுறை உங்கள் சூழ்நிலையை மேம்படுத்தும். ஆறாவது வீடு சவால்கள் மற்றும் வேலை. எதிரிகள் மற்றும் சவால்களை எதிர்கொள்வதில் நம்பிக்கையும் தைரியமும் இருக்கும். கடன்களை குறைக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறலாம். உத்தியோகத்துக்குள் சிறிய மாற்றங்கள் நேரிடலாம். எட்டாவது வீடு மர்மம் மற்றும் மாற்றங்கள். ஆராய்ச்சி மற்றும் புதிர் தேடலில் வெற்றி கிடைக்கும். பழைய சிக்கல்களுக்கும் மர்மங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். ஆழ்ந்த ஆன்மீக மற்றும் தத்துவ சிந்தனைகளில் ஈடுபடுவீர்கள். பரிகாரங்கள். ஒன்று. விஷ்ணு பகவானை வழிபட்டு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்கள். இரண்டு. குரு பகவானின் அஷ்டோத்திரம் நூற்று எட்டு பெயர்கள் ஜபிக்கவும். மூன்று. அனாதை குழந்தைகளுக்கு கல்வி உதவி செய்யவும். முக்கிய முன்னெச்சரிக்கைகள். உங்கள் செலவுகளை திட்டமிட்ட முறையில் பராமரியுங்கள். தொழில் மற்றும் பொருளாதார முடிவுகளில் கவனம் செலுத்துங்கள். ஆரோக்கியத்தில் சிறிய தடைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து குரு பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்களையும் நிதானமான வாழ்வையும் அளிக்கும். நிதி, ஆரோக்கியம் மற்றும் உறவுகள் தொடர்பான முடிவுகளை தெளிவாக எடுத்து முன்னேறுங்கள். ஆன்மீகம் மற்றும் தியானம் உங்கள் மனநிலையை மேம்படுத்த உதவும். இந்த மாற்றத்தினை சாதகமாக பயன்படுத்தி வாழ்க்கையில் அமைதி மற்றும் வளர்ச்சியை அடையுங்கள். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சியாக இருங்கள்.